என்னினிய உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சூரியன். கிளிநொச்சி ஊற்றுப்புலத்தில் வந்து ஒரு ஒன்றரை ஏக்கர் காணி வந்து ஒரு பெரிய வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் வந்து முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். இந்த காணிக்குள்ளே பயன் தரக்கூடிய நிறைய விடயங்கள் இருக்குது. நாங்கள் வந்து ஒவ்வொன்றாக பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வந்து காணொலிக்குள்ளே நாங்கள் வந்து போகலாம். இந்த காணி வந்து சரியாக எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஊற்றுப்புலம் சந்தியில இருந்து கிட்டத்தட்ட அந்த தார் வீதியால் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. கிளிநொச்சி ஏனேன் வீதியில இருந்து சரியாக ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் அப்படி இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த ஊற்றுப்புல சந்தியிலிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் அப்படி நீங்கள் வந்தீங்கன்னா அதில் ஒரு சேர்ச் ஒன்று இருக்குது பாருங்க. இந்த சேர்ச்சுக்கு பக்கத்தில் போகின்ற ஒரு இந்த கிரவல் வீதியால் தான் இந்த காணிக்கு போக வேணும். இதில் இருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் காணிக்குள்ளே போய் அமைப்புகளை வந்து பார்க்கலாம். முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டபுள் கேட் வந்து போட்டிருக்காங்க. தகரத்தால் அடைச்சிருக்குது. ரெண்டு பக்கமும் தூண் கட்டி டபுள் கேட் வந்து போட்டிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒன்றரை ஏக்கர் காணியாக அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு உறுதி காணி ஒன்று. அதாவது வந்து அறுதி உறுதி தோம்புறுதி காணி அப்படின்னு சொல்லுவாங்க. தோட்டத்திற்கு உகந்த மண்ணை கொண்ட ஒரு காணியாக தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு சொஃப்டான ஒரு தரையா இருக்குது உண்மையாலுமே. இந்த ரெண்டு சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பூக்கன்றுகள் வந்து வச்சிருக்காங்க. பார்க்கும்போதே அவ்வளோ அருமையா இருக்குது. காணியை வந்து மிக மிக அழகா வச்சிருக்காங்க உண்மையாலுமே. எல்லா பக்கங்கள்லையும் மரங்களும் கன்றுகளுமா தான் இருக்குது. என்னென்ன மரங்கள் இருக்கின்ற விவரங்களை நாங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். இதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கட்டுக்கிணறு ஒன்று இருக்குது. தொட்டி எல்லாம் கட்டி குளிக்கிறதுக்குரிய அமைப்புகளோட வந்து கட்டியிருக்கிறாங்க. கட்டுக்கிணறுக்குள்ள நல்ல தண்ணி நிற்கிது பாருங்க.
காணி முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பைப் லைன் வந்து செய்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து ஒரு குழாய் கிணறும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. ஒரு கட்டு கிணறும் இருக்குது, ஒரு குழாய் கிணறும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. இங்காலயம் வந்து குளிக்கிறதுக்குரிய ஒரு அமைப்போட வந்து ஒரு தொட்டிகள் வந்து கட்டியிருக்கிறாங்க பாருங்க. இங்கால வாங்க. இது வந்து டொய்லெட்டு. இப்போ நாங்கள் வந்து வீட்டினுடைய அமைப்பை வந்து பார்க்கலாம். மாங்காய்களை பாருங்க எப்படி காய்ச்சிருக்குன்னு சொல்லி. முன்னுக்கு வந்து ஒரு சன்செட் போட்டிருக்காங்க பாருங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு ரூம் ஒன்று இருக்குது. சின்ன சின்ன வேலைகள் வந்து நீங்கள் செய்ய வேண்டியிருக்குது. மேலே வந்து சீட் போட்டிருக்காங்க பாருங்க. அப்படியே உள்ள நாங்கள் போனோம்னா இது வந்து ஹோல். மூலக்கை கூரை தான் போட்டிருக்காங்க. மேலே வந்து சீட் தான். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மூன்று ரூம் இருக்குது. ஒன்று ரெண்டு மூன்று ரூம் இருக்குது. இது வந்து கிச்சன். நல்ல பெரிய வீடாக தான் இருக்குது, நல்ல வசதியான வீடாக தான் இருக்குது. இந்தியாவில் வந்து நீங்கள் நான்காவது ரூம் கட்டுறதுக்குரிய கல் விட்டு கட்டியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒன் மண்டா நான்காவது ரூமையும் வந்து கட்டக்கூடிய மாதிரி இருக்கும். காணியினுடைய எல்லை வந்து அங்கால இன்னும் பின்னுக்கு தான் இருக்குது பாருங்க. இந்த மூலையில் தெரிகிற அந்த தகரத்தோட அப்படியே இங்கால வேலி வருது பாருங்க. இதான் இந்த காணியினுடைய எல்லையாக இருக்குது. மொத்தம் வந்து ஒன்றரை ஏக்கர் இருக்குது. பைப் லைனு ஆங்காங்கே எல்லா இடங்கள்லையும் வந்து பைப் லைன் வந்து செய்திருக்கிறாங்க. காணிக்குள்ளே இருக்கிற மரங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை மரமாக இருக்குது? தென்னை மரம் இருபது தென்னை மரம் இருக்குது. அதில் ஒரு ஏழு எட்டு தென்னை மரம் காய்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
மாமரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாற்பது மாமரம் இருக்குது. எல்லாமே வந்து காய்க்கக்கூடிய பயன் தரக்கூடிய மாமரங்களாக தான் இருக்குது. நிறைய காய்கள் ஆஞ்சி விலைக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இது என்ன என்னம்மா தொம் தொம்பேஸ் தொம்மீசியோ தொம்மூசின்ற ஒரு பட் மாங்காய் இனத்தை சேர்ந்த மாமரம் தான்.
அந்த காய் அங்கால இருக்குது.
இந்த பாருங்க,
இதை விட அங்கால இருக்குது.
நல்ல பெரிய காய். ஒரு காயே முக்கால் கிலோ, ஒரு கிலோ முக்கால் கிலோன்னு இருக்குது. கிலோ வந்து எழுநூறுவாயாம் இந்த இது. இந்த பாருங்க, நல்ல இனிப்பு, பழுத்துதானா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து விளாட்டு. எல்லா மாமரங்களும் கலந்து மாதிரி இருக்குது. காணி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சோலையாக இருக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது காணி. ஒரு ஈரப்புலா ஒன்று நிற்கிது. முருங்கை மரம் ஒரு பத்து முருங்கை மரம் இருக்குது. அந்த முருங்கை காய்க்கிற சீசனில் வந்து நிறைய காய்கள் வந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்.
பதினஞ்சு கிலோவில மூன்று கிலோ காய்க்குது.
பதினைஞ்சு பிலாமரம் நிற்கிதாம். அந்த மூன்று பிலாமரங்கள் வந்து காய்க்கக்கூடிய மரங்களாக இருக்குது. ஆ அதே மாதிரி வேப்ப மரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பன்னிரெண்டு வேப்ப மரம் இருக்குதான். வேலியை சுற்றி வேப்ப மரங்கள் இருக்குதான். ஒரு நேரம் நீங்கள் வந்து பலகைகளுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு ஒரு ரம்புட்டான் ஒன்று நிற்குது. இப்படி நிறைய வாழைகள் இருக்குது. குரோட்டன் கண்டுகள் நிறைய நிற்குது. இப்படி பயன் தரக்கூடிய மாதிரியான மரங்களோட சேர்த்து பூக்கண்டுகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நிற்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் தோட மரம் வந்து ஒரு ஆறு ஏழு தோட மரம் நிற்குது. ரெண்டு முதிரை மரம் வந்து ரெண்டு முதிரை மரம் நிற்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விழாமரம் வந்து மூன்று விழாமரங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிற்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பிலை மரம் வந்து ரெண்டு மரம் நிற்குது. நெல்லி மரம் வந்து மூன்று நெல்லி மரம் வந்து நிற்குது. இப்படி நிறைய பயன் தரக்கூடிய மரங்கள் வந்து எக்கச்சக்கமான மரங்கள் இருக்குது. ஆங்காங்கே ஆட்டோமேட்டிக் தண்ணி லைன்கள் வந்து செய்திருக்கிறாங்க பாருங்க.
தோட்டம் செய்கிறது.
இந்த காணியோட விலை வந்து அவர் வந்து ஒரு கோடி ரூபாய் தன்னுடைய விலையாக என்கிட்ட சொல்லியிருக்கிறார். நீங்கள் உங்களை வந்து மதித்து நீங்களும் ஒரு விலை வந்து கதைச்சு பேசி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி உரிமையாளர் என்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறார். விலையை பற்றி யோசிக்க வேணாம், நான் கதைச்சு பேசி தீர்மானிச்சு எடுக்கக்கூடிய ஒரு விலை தான். ஆகவே இதில் என்னுடைய நம்பரை தரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.